Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு பயனுள்ள டிப்ஸ் சொல்கிறேன். இது ரொம்ப வந்து இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்னென்னா, நீங்கள் பூஜை பாத்திரம்லாம் விளக்குறீங்களே, வெள்ளி பாத்திரம்லாம் விளக்கிடுறீங்களே, விளக்கி முடிச்சுட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு திரும்பியும் விபூதி வச்சு தொடைங்க. விபூதி வச்சு துடைக்கும்போது இந்த பாத்திரமெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், இது வந்து பித்தளை பாத்திரம் இல்லைங்களா? நார்மலாக வந்து புளி போட்டு தேய்க்கும் போது நான் என்ன பண்ணேன், சபினால கொஞ்சம் நம்ம நார்மலாக வீட்டில் என்ன சர்ஃப் வச்சுருக்கீங்களோ, வாஷிங் பவுடர் ஏதாவது வச்சுருக்கோம் இல்லைங்களா, பவுடர். இப்போ எல்லாருமே வந்து வாஷிங் மிஷினில் லிக்விட் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பவுடரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சபீனாவோட வச்சுக்கோங்க. பித்தளை பாத்திரம் தேய்க்கும் போது மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன், அதை பயன்படுத்துவேன். அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த பித்தளை பாத்திரம், இந்த சில்வர் பாத்திரம் விளக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல தண்ணியிலேயே விளக்குங்க, அது நல்லாயிருக்கும். அப்புறமேல் வந்து இந்த பூஜை பாத்திரம்லாம் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் தேய்க்கணுங்கிறாங்க. நான் ஒரு பதிவில் படித்ததை சொல்கிறேன். வி வியாழனும் ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டு நாள் தான் பூஜை பாத்திரம் தேய்க்கணுமா, எல்லா நாளும் தேய்க்கக்கூடாதான். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் வாங்குகிறோம். நம்ம வீட்டில் பயன்படுத்தாத வாட்டர் பாட்டில் நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பாட்டிலை எடுத்து அதுக்குள்ளே நம்ம வந்து தீபத்துக்கெல்லாம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இதை வந்து நிறையா ஊற்றி விட்டுருங்க. இதில் இது ஊற்றுனோடனே இதோட என்ன பண்ணுங்க, இப்போ நான் ஊற்றிட்டேன்னு வச்சுக்கோங்க. இதோட இந்த தசாங்க பவுடர் இருக்குது இல்லைங்களா, இது கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன் இல்லைங்களா. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நான் வந்து யூஸ் பண்ணனால உங்களுக்கு கம்மியாக தெரியும். நீங்கள் அரை லிட்ரு வாங்குறீங்கன்னா நல்லா கலந்து வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றிட்டிங்களா? இதோட பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, நான் அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரத்தையும் இதில் போட்டு விட்ருங்க எண்ணெயில். இது நல்லா கரைஞ்சி இதில் விளக்கேற்றும் போது நல்லா கமகமன்னு வீடு ஃபுல்லு வாசனையாக இருக்கும். இந்த கொசுவெல்லாம் கூட கொஞ்சம் வர்றதுக்கு பயப்படும். சரிங்களா? அடுத்தது மூணாவது டிப் போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம சுடு தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஃப்ளாஸ்க்கு. இது வந்து அதோட பயன் வந்து கொஞ்ச நாளில் கீழே விழுந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துடும். இதை கொண்டு போய் கடையில் கொடுத்தோம்னா ரெண்டு ரூபா, மூணு ரூபா, இல்லை அஞ்சு ரூபா, பத்து ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. எடை கணக்கில் எடுக்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், இதில் பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டேன். இதில் பிரிஞ்சி இலையை போட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். வேணுங்கிறப்ப இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும், அதோட பயனையும் நம்ம அடைஞ்சிடுறோம். இதுக்கு சரி ஐம்பது ரூபா கொடுத்தா கூட அதில் வர்த்தே கிடையாதுங்களே. நம்ம வாங்கும்போது இதை பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கீழே விழுந்து ஒடுக்கெல்லாம் இருக்கீங்களா, அது பரவாயில்ல, மூடி எப்படி இருந்தானே இல்லைங்களா. அது இது வந்து நல்ல பயனுள்ளது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க, கடையில எல்லாம் போட வேண்டாம். இந்த மூணு டிப்பும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.